VV TV பெருமையுடன் வழங்கும் செம்பைவனக்காடு. இது ஒரு கார்ட்டூன் சேனல். சிங்கம் சேவலை கூப்பிட்டு இன்று அதிகாலை 5 மணிக்கு கூவாமல் 5 நிமிடம் தாமதமாக கூவியதால் நான் 5 நிமிடம் தாமதமாக எழுந்திருக்கிறேன் ஏன் என்று கோபமாக கேட்டது நாட்டமை சிங்கம். அதற்கு காடு முழுக்க அலைந்து திரிந்ததினால் அசதி ஏற்பட்டு அசந்து தூங்கிவிட்டேன் தலைவரே என தன் தவறை ஒப்புக்கொண்டது சேவல். இருந்தாலும் இதற்கு தண்டனை உண்டு. உடனே போய் கோழியை அவசரமாக வரச்சொல் என்று ஆணையிட்டது. சேவல் வெகு வேகமாக ஓடி விஷயத்தை கோழியிடம் கூறியது. ஓ, அப்படியா என்று கோழி உடனே சிங்கத்திடம் வந்து ஆஜரானது. இன்று சேவல் அதிகாலை 5 நிமிடம் தாமதமாக எழுந்து குவியிருக்கிறது. இதற்கு தண்டனையாக நீ 6 அவிச்ச முட்டை எனக்கு தந்தாக வேண்டும் என்று கட்டளையிட்டது.
பச்சை முட்டை சாப்பிட்டால் எனக்கு வாந்தி வருகிறது. அதனால் அவிச்ச முட்டையாக எடுத்துக் கொண்டு வா என்றது. கோழி பயந்து கொண்டு, தலைவரே, என்னிடம் பச்சை முட்டை தானே இருக்கிறது, அதனை நான் எப்படி அவிச்ச முட்டை ஆக்குவேன் என்றது. இது என்ன பெரிய காரியம்? உச்சி வெயில் விழுமிடத்தில் சிறியதாக ஒரு குழியை தோண்டி அதிலே கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றி அதிலே அந்த முட்டைகளை போட்டுவிடு. வெயில் பட்டு அது வெந்துவிடும். பிறகு அது அவிச்ச முட்டை ஆகிவிடும். பிறகு அதனை என்னிடம் கொண்டு வந்து கொடு என்றது. சரி என்று அங்கிருந்து கிளம்பியது கோழி.
Please like, subscribe, and forward. <laughs>
சிங்கக்குட்டி அழுது கொண்டே தன் குகைக்கு வந்து சேர்ந்தது. அதனை சிங்கம் பார்த்துவிட்டு, என் தங்கக்குட்டி, என் செல்லக்கட்டி, என் வெள்ளைக்குட்டி, என் சிங்கக்குட்டி என கொஞ்சியது. பிறகு, யாருப்பா உன்னை இதுபோல் தாக்கியது என்று கோபமாக கேட்டது. ஐயோ அப்பா, நான் பன்னி குட்டிகளை பார்த்து சும்மா கிண்டல் தான் செஞ்சேன். சிங்கம் எப்போதும் சிங்கிலாக தான் வரும், பன்னிங்க தான் கூட்டமாக வரும்னு அந்த சினிமா டயலாக்கை சொன்னேன். அதை கேட்டு எல்லா பன்னிக்குட்டிகளும் ஒன்று சேர்ந்து என்னை பொளந்து கட்டிட்டாங்க என்று அழுது கொண்டே சொன்னது. சிங்கம் கோபம் கொண்டு யாரங்கே என்றதும் என்னவென்று கேட்டு கழுதை வந்து நின்றது. பன்னி எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அதனை உடனே இங்கே கூட்டிக்கிட்டு வாங்க. பன்னிக்குட்டிகளை ஒழுங்காக வளர்க்காமல் சிங்கக்குட்டியையே தாக்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டதா? இதற்கு பன்னிக்கு கட்டாயம் பனிஷ்மெண்ட் உண்டு என்று கர்ஜித்தது. மான், புலி, கரடி, நரி இந்த 4 நண்பர்களும் ஒன்று கூடி பேசினர். முயலை கடிச்ச நாயை நீ திருப்பி நாயை கடி என்று முயலிடம் சொன்னால் அது நியாயம். அப்படி சொல்லாமல் முயல் பல்லுபடாமல் நாயை கடிக்க வேண்டும் என்று நாய்க்கு சப்போர்ட் செய்து நம்ம நாட்டாமை என்றது முதலில் மான். அடுத்து அது மட்டுமா, சேவல் 5 நிமிஷம் தாமதமாக கூவியதால் 5 நிமிஷம் லேட்டாக எழுந்து விட்டாராம். அதற்கு கோழிக்கு அவிச்ச முட்டை கேட்டு கட்டளை. பச்சை முட்டை சாப்பிட்டால் வாந்தி வருகிறதாம். அதற்காக அவிச்சி முட்டை கேட்கிறது நம்ம நாட்டாமை. 5 நிமிஷம் முன்னாடியே எழுந்து என்னத்தை வெட்டி மிரிக்க போகுது நம்ம நாட்டாமை என்றது புலி. அதற்கடுத்து சிங்கக்குட்டியிடம் இனிமேல் பன்னிக்குட்டிகளை கிண்டல் செய்யாதே, அவங்க எல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் என்று அட்வைஸ் செய்திடாமல் பன்னிக்கு பனிஷ்மெண்ட் உண்டு என்று கர்ஜிக்கிறது நாட்டாமை என்றது கரடி. அடுத்து வர வர நம்ம நாட்டாம நடந்து கொள்ளும் விதம் ரொம்ப சரியில்லை. அதனால் சிங்கத்தின் கொட்டத்தை அடக்கணும், சிங்கத்தின் ஆட்டத்தை முடிக்கணும், சிங்கத்தை மூளையிலே முடக்கி போடணும் என்றது நரி. இந்த 4 நண்பர்களும் ஒன்று கூடி ஒரு ரகசிய திட்டத்தை தீட்டினர். அதாவது சிங்கம் மதிய வேளையில் காற்று வாங்கி கொண்டு மரத்தடியில் படுத்து உறங்குவது வழக்கம். அப்படி படுத்து உறங்கும்போது பக்கத்தில் உள்ள மரம் சரிந்து காலில் விழுந்து கால் முறிய வேண்டும், மூலிகை கட்டு போட்டு 6 மாசம் மல்லாக்க படுக்க வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். இதனை நாளையே நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்று கூடி பேசிவிட்டு கலைந்து சென்றனர். அன்று இரவு படுத்துறங்கும்போது கரடியின் கனவில் வழக்கம்போல் அமேசான் காட்டிற்கு சென்று விட்டது. கரடியின் கனவில் அமேசான் காடு. அங்கு சென்று அழகிய காட்டில் ஒரு ஆட்டம் போட்டது. அட, நம்ம புலியாரு என்று புலியுடன் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டது. உயர் ரக ஆடை அணிந்து சூப்பர் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஆட்டம் இருவருக்கும் நடைபெற்றது.
அடுத்து சிறிது நேரம் கழித்து நரியுடன் நளினத்துடன் அழகாக ஒரு குத்தாட்டம் போட்டது. பொழுது விடிந்தது. நேற்று ராத்திரி நான் வழக்கம் போல கனவிலே அமேசான் காட்டிற்கு போய்விட்டேன். அங்கு நீயும் நானும் அழகா டான்ஸ் ஆடினோம் என்று கூறியது. ஓ அப்படியா, நல்லா டான்ஸ் ஆடினேனா என்றது புலி. எப்பவும் நான் உன் கூட தானே இருக்கேன், நான் அமேசான் காட்டிற்கு வந்தேனா என்றது நரி. ஆமாம், நீயும் கனவிலே வந்து என்னுடன் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டே ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனால் என்று இழுத்தது கரடி. என்ன கரடியாரே, ஆனால் என்று இழுக்கிறியே ஏன் என்றது புலி. நேத்து அவசியமில்லாமல் அமேசான் காட்டிற்கு வந்து என்னுடன் டான்ஸ் ஆடுகிறார் ஆமையாறு என்றது கரடி. என்னது, நான் வரலையா? என்னை வரவிடாமல் இந்த ஆமையாறு முந்திக்கிட்டாரா என்று கோபமாக கேட்டது மான். ஆமா, நீ கனவிலே வந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பேன். இந்த ஆமையாறு ஏன் வந்தாரு, எப்படி வந்தாரு எனக்கு தெரியல என்று பேசிக்கொண்டு இருக்கும்போது அந்த வழியே ஆமையாரும் வந்தார். உடனே கோபம் கொண்ட கரடி, என்னோட கனவிலே உன்னை எவன் வர சொன்னது? வந்ததும் இல்லாமல் என் கூட டான்ஸ் வேற ஆடுற, உன்னை எவன் டான்ஸ் ஆட கூப்பிட்டது? என் கனவிலே ஏன் வந்தே என்று கரடி கோபமாக ஆமையிடம் கேட்டது. நானும் மணிக்கு 1.5 கிலோமீட்டர் ஸ்பீடில் மெதுவாக நான் வந்துக்கிட்டு வர்றேன். நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் கிடக்கிறேன். நான் உன் கனவில அமேசான் காட்டுக்கு வந்தேனா? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்றது ஆமை. அதுவும் டான்ஸ் வேற ஆடுற, என்னை விட சூப்பர் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஆடுற, உனக்கு எவன் அந்த மாதிரி சூப்பர் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட கற்றுக் கொடுத்தது என்றது கரடி. தலையும் புரியாமல் வாலும் தெரியாமல், கரடி அண்ணே என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை என்றது ஆமை.
என் கனவிலே நீ வந்தது முதல் தப்பு. டான்ஸு சூப்பராக ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஆடியது ரெண்டாவது தப்பு. ஏன் வந்த, ஏன் டான்ஸ் ஆடினே, சொல்லுங்க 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 என்றது கரடி. அட போங்கடா, நீங்களும் உங்க கனவும் டான்ஸும் என்று பேசிவிட்டு அங்கிருந்து மெதுவாக கிளம்பியது ஆமை. இனிமேல் இந்த வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்டா, தலை வச்சு படுத்தா ஏன்னு கேள்வி கேளுங்கடா என்று புலம்பிக் கொண்டே சென்றது ஆமை. இனிமேல் வடக்கே தலை வச்சு படுக்க மாட்டேன், வடக்கே தலை வச்சு படுக்கவே மாட்டேன் சொல்லி புலம்பிக் கொண்டே சென்றது ஆமை. அப்பொழுது எதிரே வந்த கழுதை, என்ன சமாச்சாரம், வடக்கே தலை வச்சு படுத்தா ஏன்னு நீ கேட்கிறியா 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 என்றது ஆமை. எதுவும் புரியாமல் காலையில காட்டிலும் என்ன புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்க என்றது கழுதை. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறான்டா அந்த கரடியாரு என்றது ஆமை. என்னது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்குமா என்றது கழுதை. என்னது ஆமையாரே, அறமர கழண்டுடிச்சா என்றது கழுதை. அறமறையா? முக்கா மர கேள போகுது, உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, அந்த கரடியாருக்கு முழுமறையும் கழண்டாலும் பரவாயில்ல, முடுக்கிக்கலாம். நீ முடுக்குவியா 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 என்று கேட்டது ஆமை. என்ன ஆள விடுங்கப்பா என்று கழுதை ஓட்டம் பிடித்தது. இவர்கள் பேசிக்கொண்டு இருந்ததை பார்த்துவிட்டு, உன் கனவிலே நானும் வந்து அமேசான் காட்டிலே டான்ஸ் ஆடலாமா என்றது எருமை மாடு. அதற்கெல்லாம் தகுதி வேண்டும் என்றது கரடி. என்ன தகுதி வேண்டும் என்று கேட்டது எருமை மாடு. வால் இருக்கக்கூடாது. என்னது வால் இருக்கக்கூடாதா? பூச்சி மேய்ஞ்சுதுன்னா வாளால தானே விரட்டி விடுவேன் என்றது எருமை மாடு. அடுத்து கொம்பு இருக்கக்கூடாது என்றது கரடி. ஐயோ, எதிரி வந்தா எப்படி முட்டுவேன் என்றது எருமை மாடு. அதற்கு அடுத்து ரெண்டு காதும் இருக்கவே கூடாது என்றது கரடி. காதா இருக்கக்கூடாதா? ஈ மேய்ஞ்சுதுன்னா காதால ஆட்டி ஆட்டி விரட்டி விடுவேன், அதுவும் இருக்கக்கூடாதா என்றது எருமை மாடு. இது எல்லாம் இல்லாமல் இருந்தா உனக்கு தகுதி உண்டு, என் கனவிலே வந்து அமேசான் காட்டிலே டான்ஸ் ஆடலாம் என்றது கரடி. எருமை மாடு திரு திருவென்று விழித்தது.
ஆனால் கொம்பு, காது, வாலு எல்லாம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசனை செஞ்சு பார்க்குறேன் என்று பார்த்தது கரடி. ஆ, ஐயோ, ரொம்ப பயமாக இருக்குது. பயந்த குணம் எனக்கு வந்துடுச்சு. காட்டுக்கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போய் முடிக்கயிறு போட்டாகணும் போலிருக்கே என்று புலம்ப ஆரம்பித்தது கரடி. அட வாங்கண்ணே, நம்ம நாட்டாமைக்கு பச்சிலை கட்டு போட்டு மல்லாக்க படுக்க வைக்கணும். அதற்கு முன்னேற்பாடாக சில வேலைகளை செஞ்சு முடிக்கணும் என்று நான்கு நண்பர்களும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அமேசான் காட்டுக்கு போக போறேன், நீங்களும் வர்றீங்களா நண்பர்களே என்று கரடி தன் நண்பர்களிடம் கேட்டது. கோழி கொண்டு வந்த அவிச்ச முட்டையை நாட்டாமை சிங்கம் சாப்பிட முடிந்ததா? நான்கு நண்பர்கள் சேர்ந்து நாட்டாமை சிங்கத்திற்கு பச்சிலை கட்டு எப்படி போட முடிந்தது? அடுத்த வாரம் தொடரும்.